Hi viewers, welcome to super kitchen. நம்ம இந்த வீடியோல ரெண்டு முட்டையை வச்சு ரொம்ப டேஸ்டா ஜூஸியா அரை கிலோ அளவிலான முட்டை மிட்டாய் வீட்டிலேயே பிரஷர் குக்கர்ல ரொம்ப ஈஸியா சுலபமான முறையில எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த முட்டை மிட்டாயோட விலை கடைகள்ல அரை கிலோ ஐநூறு ரூபாய். எங்க ஊரு விழுப்புரத்தோட ரொம்ப ஃபேமஸான ஸ்பெஷல் sweet ரெசிபியும் கூட. வாங்க இந்த முட்டை மிட்டாயை வீட்டிலேயே பிரஷர் குக்கர்ல எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கான முதல் ஸ்டெப்பா வெது வெதுப்பான சுடுதண்ணீர்ல பத்து பாதாம் பத்து உடைச்ச முந்திரியை பத்து நிமிஷத்துக்கு ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப பாதாம் முந்திரி இது ரெண்டும் நல்லா ஊறிடுச்சு. ஊறின இந்த பாதாம்ல உள்ள தோலை மட்டும் இது போல வயட்டி எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா பாதாமையும் தோலை வயட்டி எடுத்துட்டேன். இப்போ ஊற வச்சிருக்க இந்த பாதாம் முந்திரி இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா இந்த sweet செய்யறதுக்காக இருநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்க ஒரு கப் அளவு சர்க்கரை எடுத்தாலும் சரியானதா இருக்கும். இப்போ இந்த சர்க்கரையை நல்லா ட்ரையா இருக்கிற மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு இது கூட வாசத்துக்காக மூணு முழு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்டுக்கு மற்றபடி நம்ம வேற எந்த எசன்ஸும் சேர்க்க போறது கிடையாது. இந்த ஏலக்காய் சேர்த்தாலே போதும், முட்டை வாசனை கண்டிப்பா தெரியாது. இப்போ தண்ணி சேர்க்காம இந்த சர்க்கரை ஏலக்காய் இது ரெண்டுத்தையுமே நல்லா இது போல ஃபைன் பவுடரா அரைச்சிட்டு அதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திட்டு அதே மிக்சி ஜார் கப்ல ஊற வச்சிருந்த முந்திரி பாதாம் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு திக்கான காய்ச்சின ஆற வச்ச பாலை சேர்த்துட்டு இது போல நல்லா நைஸா உங்களால எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா இது போல பேன் அப்படி இல்லைன்னா ஒரு கடாயில ரெண்டு முழு முட்டையை உடைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதை கேஸ் ஸ்டவ்ல வைக்கல, கிச்சன் கவுண்டர் டாப் மேல வச்சுதான் இதை செய்யறேன். முட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் விஸ்க வச்சு இந்த முட்டையை நல்லா கலக்கி விட்டுறலாம். முட்டையை வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து கலக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஜென்ட்லா ஒரு நிமிஷத்துக்கு மஞ்சள் கருவும் வெள்ளை கருவும் லைட்டா மிக்ஸ் ஆனா போதும். அந்த அளவுக்கு மட்டும் கலந்தா போதும். இப்போ நம்ம அடுத்ததா பொடிச்சு வச்சிருக்க சர்க்கரை எல்லாத்தையுமே இதுல சேர்த்துட்டு மறுபடியும் விஸ்கால நல்லா ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு இதுல சேர்த்திருக்க சர்க்கரை பொடி முட்டை இது ரெண்டும் நல்லா ஈவனா மிக்ஸ் ஆகிறது மாதிரி இது போல நல்லா அடிச்சு அடிச்சு விட்டு இதை நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டு பீட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பீட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எல்லா நெய்யையுமே முழுசா சேர்த்துறாதீங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை மிதமா எடுத்து ஓரமா வச்சுக்கோங்க. நெய் சேர்த்துட்டு லைட்டா ஜென்டலா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அடுத்ததா இந்த முட்டை மிட்டாய்க்கு முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட் சேர்க்க போறோம். அது என்னன்னா கோவா. இந்த முட்டை மிட்டாயோட சுவைக்கு காரணமே இந்த கோவா தாங்க. கோவா வந்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய அளவுக்கு இருநூறு கிராம் அளவுக்கு கோவா கண்டிப்பா இதுல சேர்க்கணும். சேர்க்கக்கூடிய கோவாவை ஸ்வீட்லெஸ் கோவாவா தான் சேர்க்கணும். இந்த கோவா கடைகள்ல ரெடிமேடாவே விற்குது. அதை வாங்கி கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். நானுமே ரெடிமேடா தான் வாங்கி பயன்படுத்திருக்கேன். கோவா சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம்ல பாதாம் முந்திரி விழுது, அதை இது கூட சேர்த்துட்டு இப்போ விஸ்க வச்சு கலக்காம இது போல ஒரு கரண்டி வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு இந்த கோவா வந்து நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாருங்க, கோவா வந்து அப்படியே கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி மில்க் மைட் கன்சிஸ்டன்சி போல இருக்கும். இந்த சமயத்துல நீங்க இந்த sweet வந்து கலரா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுல வந்து கொஞ்சமா மஞ்சள் பொடி, அதாவது கொஞ்சம், அதாவது பிஞ்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே இதோட தித்திப்பு சுவையை எடுத்து காட்டுறதுக்காக பிஞ்ச் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த முட்டை மிட்டாயில மேக்சிமம் கலருக்காக குங்குமப்பூ தான் சேர்ப்பாங்க. நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் அப்படின்றதுனால ஆர்டிஃபிஷியல் கலரை ஸ்கிப் பண்ணிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால டேஸ்ட் வைஸ் முட்டை மிட்டாயில எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. ஸோ நீங்க தாராளமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இவ்வளோ நேரம் நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் மேலே வச்சு தான் இந்த வேலைகளை செஞ்சோம். இப்போ அடுத்ததா இதை அப்படியே எடுத்து கேஸ் ஸ்டவ்ல வச்சுட்டு கேஸை ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கைவிடாம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுல கோவா, சர்க்கரை பொடி, முட்டை இதெல்லாம் சேர்த்திருக்கோம் இல்லையா? ஸோ கண்டிப்பா அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால கைவிடாம அதை தொடர்ச்சியா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, தொடர்ச்சியா கலந்து விட்டுக்கிட்டே வந்தோம்னா இதை சட சடன் அப்படியே கொதிச்சு வர ஆரம்பிக்கும். அங்கங்க அப்படியே பபிள்ஸ் ஃபார்ம் ஆகி வர ஆரம்பிக்கும். இந்த பேட்டர் அப்படியே கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுதா? ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லூஸா இருந்தது, இப்போ நம்ம கிண்ட கிண்ட அப்படியே டைட்டான கன்சிஸ்டன்சிக்கு இந்த பேட்டர் ரெடியாகி வந்துருச்சு. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான் குக் பண்ணிட்டு கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிட்டு சூடாக இருக்கிற இந்த பேட்டரை இது போல் ஒரு டின்ல பட்டர் ஷீட் போட்டுட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு அது மேலே சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி டின் இல்லை அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அடி கனமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் பட்டர் ஷீட் போட்டுட்டு அதுக்கும் மேலே இந்த பேட்டரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மீதமாக எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த நெய்யை இது மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட மாதிரி ஊற்றி விடுங்க. இது நம்ம ஏன் செய்யறோம்னா முட்டை மிட்டாய் மேல நல்லா அப்படியே டார்க் லேயர் மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா ஒரு லேயர் இருக்கும். இந்த நெய் சேர்த்தா மட்டும்தான் அந்த லேயர் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். முட்டை மிட்டாயை கட் பண்ணி பார்த்தோம்னா உள்ள வந்து லைட் லேயர் இருக்கும். ஸோ நீங்க இந்த மாதிரி நெய் சேர்த்தா மட்டும்தான் உங்களுக்கு டார்க் லேயர் மேலே கிடைக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணிடுங்க. இப்போ பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை பேக் பண்ண போறோம். பேக் பண்றதுக்காக குக்கரை ஃபுல் ஃப்ளேம்ல மூடி போட்டு மூடி பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா குக்கருக்கு நடுவில் இது போல ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டுக்கும் மேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த டின்னை உள்ள வச்சுட்டு குக்கரோட லிட்டில் கேஸ்கட், விசில் இது ரெண்டுமே போடக்கூடாது. போடாம குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு லோ ஃப்ளேம்ல தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இதை பேக் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்தது இது குக் ஆகி வரத்துக்கு. இப்போ பாருங்க, ஃபார்ட்டி மினிட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நல்லா சூப்பராக மேலே டார்க் லேயரில் நல்லா கலர்ஃபுல்லாக முட்டை மிட்டாய் நமக்கு நல்லா ஜூஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து சூடாக இருக்கும் போதே வெளியில் வச்சிடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறி ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா இந்த டின்ல இருந்து வெளியில எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா பர்ஃபெக்டாக ஆறிடுச்சு. இந்த ஷீட்டை அப்படியே எடுத்து தூக்குனா போதும், அழகா டின்ல இருந்து ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்க, கொஞ்சம் கூட டின்ல ஒட்டவே இல்லை.
இப்போ வந்து இதை நம்ம பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம விருப்பப்பட்ட ஷேப்ல பீஸ் போட்டுக்கலாம். நான் எடுத்திருக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு அரை கிலோ அளவுக்கு முட்டை மிட்டாய் கிடைச்சிருக்கு. இந்த sweet சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஜூஸியா ஃபேண்டாஸ்டிக்கான டேஸ்ட்ல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல நீங்களும் உங்க வீட்டில் கண்டிப்பா இந்த விழுப்புரம் ஃபேமஸ் முட்டை மிட்டாய் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.